MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அணி போட்டி போடுமா போட்டி போடாதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில ராமநாதபுரம் தொகுதியில ஓ பன்னீர்செல்வமே வேட்பாளரா களமிறங்குறதா அறிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அவர் அணியெல்லாம் கிடையாது, தனி தானே. அவர் அணி கிடையாது, தனியா தான் நிக்கிறாரு, அணியா நிக்கலையே. அவரா நிக்க போறாரு, இது பண்ண போறாரு. இதுதான் தெருவுக்கு வர்றதுன்றது, புரியுதா? ஒரு மனுஷன் வந்து முதலமைச்சரா இருந்து கட்சி பொதுச் செயலாளராக இருந்து அதுக்கு கீழே இறங்கி சட்டமன்ற உறுப்பினராக அதுக்கு கீழே இறங்கி இப்ப கடைசியில போய் சேரா ஆளோட சேர்ந்து இப்ப கடைசியில அவங்க ஊர் தெருவில் நிக்காம எங்கேயோ போய் ராமநாதபுரம் தெருவில் நிக்க போறாரு. அதுதான் தெருவுக்கு வர்றதுன்றது, புரியுதா? அது மாதிரி தெருவுக்கு வந்துட்டாருன்றது அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்க புரிஞ்சுக்கலாம். அவருக்கு அணியும் கிடையாது, அவருக்கு சனி தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அணி பிடிக்கும், அப்படிதான் போயிட்டு அவர்தான் கொண்டு போய் எல்லாத்தையும் தன்னோட சுயநலத்துக்காக, அதாவது எம்ஜிஆர் என்கிற மனிதர், ஏன்னா அவர் வந்து மக்களுக்கு தீங்கு செய்யாத ஒரு தலைவர், சரியா? அதற்கு அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா, ஜெயலலிதா அம்மையார் மேல கூட என்ன பிளஸ் மைனஸ் எல்லாமே இருக்கு. ஆனா எம்ஜிஆர் மேல பெருசா வந்து மக்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்காரு தவிர எம்ஜிஆர் யாருக்கும் தீயது செய்யல. அப்படிப்பட்ட ஒரு கட்சியில அவருடைய நலம் அவருடைய ரசிகராகவும் அதற்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதாட்ட இருந்த ஒரு நபர் மோடியா லேடியான்னு கேட்ட அந்த அம்மையார்ட்ட இருந்த நபர் அவரால் முதலமைச்சர் ஆக்கப்பட்டு அந்த கட்சியில இருந்த ஒரு நபர் வந்து தன்னோட சுய லாபத்துக்காக அந்த இரட்டை இலையே வந்து ஒண்ணு நமக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அவராச்சும் நல்லா இருக்கட்டும், ஏதோ கட்சின்னு ஒண்ணு இருக்கு, இரட்டலைன்னு ஒண்ணு இருக்கு, அது எம்ஜிஆர் கண்ட சின்னம், ஜெயலலிதா வழி வந்த சின்னம்னு சொல்லி கூட நினைக்காம ஆளை வச்சு ஒண்ணு எனக்கு கூட இல்லை அந்த ரெட்டலையை முடக்கிருன்னு ஒரு மனிதன் சொல்றான் அப்படின்னா எவ்வளவு மோசமான ஒரு மனநிலையில அந்த மனிதர் இருப்பாரு. அந்த கட்சி அப்ப எந்த அளவுக்கு அந்த கட்சிக்கு உள்ள இருந்து மன ரீதியாக துரோகங்களை செய்து எவ்வளவு லட்சம் லட்சம் தொண்டர்கள் வந்து ரெட்டலை அப்படின்னாலும் அவங்களோட உயிரா நினைத்து, கேட்டா ஜெயலலிதா எம்ஜிஆர் அப்படின்னாலும் அவர் உயிரா நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சி தொண்டர்கள்ட்ட அதோட ஒரு உயிரா இருக்கக்கூடிய அந்த இரட்டை இலையை, ஏன்னா அதிமுக தொண்டர்கள் தான் சொல்றாங்க, அதை ஒருவன் வந்து போய் இதை முடக்கு, எனக்கு கொடு இல்லைன்னா முடக்கு அப்படின்னா உனக்கு கொடுக்கணும்னா நீ என்ன அந்த கட்சியோட இதை வாரிசா எனக்கு இல்லைனாலும் அந்த ரெட்டையில வாழணுங்க, நான் அரசியலை விட்டு வெளியில போறேங்க, எனக்கு அரசியல் தேவையில்லை, எம்எல்ஏ பதவி தேவையில்லை, எம்பி பதவி தேவையில்லை, அந்த இரட்டை இலை எம்ஜிஆர் கொண்டு வந்த இரட்டை இலை அது ஜெயலலிதாவால் நாங்க வளர்க்கப்பட்டோம், அந்த காலத்துல நாங்க இந்த இரட்டை இலையை தான் இத்தனை பதவிகளை அடைந்தோம், இத்தனை எலெக்ஷன்ல ஜெயிச்சோம், அந்த ரெட்டலை இருந்தா போதும், நான்லாம் தனி மனிதன், எனக்கு அதெல்லாம் வேண்டாம்னு சொல்றவங்க உண்மையான அதிமுகவை நேசிக்கக்கூடிய எம்ஜிஆரை ஜெயலலிதா நேசிக்கக்கூடிய ஒரு தொண்டனாகவோ ஒரு தலைவனாகவோ இருக்க முடியும். ஆளை வச்சு கேஸை போட்டு ரெட்டலையை முடக்குன்ற ஒரு மனுஷனா எப்படி பாருங்க, கட்சி அது எந்த கட்சியா வேணாலும் இருக்கும். அப்ப நீ என்ன அந்த கட்சியை நேசிச்சீங்க? அப்ப அந்த கட்சியை அழிக்கணுன்றதுக்காக உள் மனசுல எனக்கு வேணும் இல்லைன்னா எதுவுமே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஓகேவா? இப்படி இருந்தா என்ன, எப்படி நீங்க ஒரு உண்மையான தொண்டனா நீங்க ஓபிஎஸ் நினைப்பீங்க? எப்படி தொண்டர்கள் ஓபிஎஸ் முன்னாடி போவாங்க, இல்ல அங்க உள்ள மீதி உள்ள தலைவர்கள் ஓபிஎஸ் கூட போவாங்க? சோ ஓபிஎஸ் தெருவுக்கு போறது உறுதி. வர்றாரு, எலெக்ஷனுக்கு அப்புறம் அவர் தெரு தான் அவருடைய ஜாகையாக மாறும்.
சார், பாஜக ரொம்ப இழுத்து அடிச்சு இப்போ ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தொகுதியில போட்டி போட போறதா அறிவிச்சிருக்காரு. பாஜக கூட்டணியில ஓபிஎஸ்க்கு உரிய மரியாதை இல்லையா? இல்ல பாஜக அடுத்து ஓபிஎஸ் வச்சு என்ன பிளான் வச்சிருக்காரு?
இவருக்கு என்ன மரியாதை அவங்க கொடுக்குமே? தானா தேடி போறீங்க, போய் மோடிக்கு தேர் இழுக்கிறீங்க, பில்லை போட்டு தங்கத்தேர் நீங்க இழுத்ததுனால நீ என்ன நினைச்சு இழுத்தீங்க அப்படின்றது அவர்களே சந்தேகப்படுவாங்க. நீ வாழ்ந்த இரட்டையிலேயே நாசமா போட்டுன்னு நினைக்கிறாள், நீ நான் நாசமா போட்டுன்னு நினைச்சு கூட தேர் இழுத்துருக்கலாம்ல. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஒருத்தருடைய இன்னொரு செயலை வச்சுதான் இன்னொரு செயலை முடிவு பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி ஓபிஎஸ்க்கு மரியாதை கொடுப்பாங்க? தானா போறவருக்கு இவர் என்ன பெரிய இந்த புரட்சி இந்த தலைவர் அவரு? இவர் அப்படியே போனான்னா நடந்தா 4000 பேர் வர்றான், நின்னா 10,000 பேர் வர்றாரு. இவர் கூட கூட போறதுக்கு 4 பேர் இல்லை. இப்போ இவருக்கு எப்படி மரியாதை கொடுப்பாங்க? புரியுதா உங்களுக்கு? மோடி வர்றாருன்னு அன்னைக்கு பாத்தீங்கல்ல, பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு போதும் போதும் நிறுத்துனாங்கல்ல. எந்த தலைவர் யாரும் சொல்லியிருக்காங்களா? ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவரை அந்த புடலங்கா கட்சி, அந்த கட்சியில இருக்க ஒரு புடலங்கா தலைவன் வந்து மோடி வந்தா என்ன பேசினா என்ன, மோடி வந்தா ஓபிஎஸ் பேசக்கூடாதா? அன்னைக்கே இந்த தராதரம் மரியாதையும் டிவியில பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். புரியுதா? இவர்கள் எல்லாமே தன்னோட சுயநலத்திற்காக எல்லாத்தையும் கொண்டு அடகு வச்சுட்டாங்க. கடைசியில் அந்த ரெட்டையிலையும் காலி பண்ணி அதிமுகவை அழித்து விட்டு, அதிமுகன்றதை அழித்து விட்டு வா, உனக்கு ஒரு போஸ்டிங் தரேன், உன்னை ஜெயில தள்ள மாட்டேன்னு சொன்னா அதையும் செய்யக்கூடியவர் தான் ஓபிஎஸ் அப்படின்றது. எப்ப நீங்க போய் உச்ச நீதிமன்றத்துல இது போய், அப்போ டெல்லி நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுத்து அவர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன்ல போய் பாருங்க, என்கிட்ட வராதீங்கன்னு சொன்னாங்க. ரெட்டலையை பத்தி சொல்றாங்க. பண்ணது என்னைக்கு இப்படி பண்ணாங்களோ அன்னைக்கே வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு அதிமுகவை சேர்ந்த ஒரு நல்ல மனிதரே கிடையாது அப்படின்றது. இந்த அதிமுக தொண்டனே ஓபிஎஸ் நேசி. போன முறை அவர் மகன் ஜெயிச்சார்ல, இந்த முறை என்ன ஆகுதுன்னு டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. அவரோட அரசியல் வாழ்க்கையை முடிந்து விட்டது, அவ்வளவுதான்.
சார், ஓபிஎஸ் அவர்களை சுயேட்சை வேட்பாளரா களம் இறக்குறதுக்கு என்ன கணக்கா இருக்கும், என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்ல கணக்கு காரணம்லாம் இல்ல, அசிங்கப்படுத்துறது தான். நின்று டெபாசிட் கூட வாங்கலன்னு காமிச்சிட்டு அடுத்து இன்னும் கேவலப்படுத்தாங்க, பேரம் பேசுவாங்க. யோ சீட்டு கொடுத்தா டெபாசிட் கூட வாங்கல, எங்கிட்ட வந்து அதிமுக வாங்கி கொடு, ரெட்டலை என் பக்கம் வாங்கி கொடு, நான் பொதுச் செயலாளர் ஆகிறேன்றீங்க. உங்களுக்கு எல்லாம் என்னங்க செல்வாக்கு இருக்கு? எடப்பாடியார் எம்எல்ஏவா இருக்காரு, 64 சீட்டு வாங்கியிருக்காரு, நீங்க என்னங்க பண்றீங்கன்னு கேட்பாங்க. இப்ப என்ன அப்படின்னா, எடப்பாடி இப்ப ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுகவை அழித்து விட்டு அதிமுகவை கைப்பற்ற வேண்டும், இல்லைன்னா அழிக்க வேண்டும், அழித்து விட்டு இரண்டாம் இடத்திற்கு வர வேண்டும் என்றதுதான் பிஜேபியோட ஒரு அஜெண்டா. அந்த அஜெண்டால ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அதிமுகவை அழிப்பதற்கு துணை போய் கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ் மறைமுகமாக இல்ல நேரடியாக. சரியா? இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எனவே இதுல வந்து நீங்க வந்து அப்ப வந்து என்னன்னா, அதிமுகவுக்கு ஒரு தன்னலமற்ற ஒரு தைரியமான, முதல்ல ஜெயிலுக்கு போக தயாரா இருக்கு.
சும்மா மேனாமினிக்கு தலைவராக இருந்துட்டு எவனையும் விமர்சனம் பண்ணாம, மோடி விமர்சனம் பண்ணாம, எதுவும் பண்ணாம இபிஎஸ் இருக்காரு பாருங்க. இருக்க இருக்க அவர்களுக்கு அழிவு தான். புரியுது அவங்களுக்கு? அவன் வந்து அழிக்கணும்னு முடிவு பண்ணி வர்றான். நீங்க என்ன பண்ணணும்? எதிர்க்கணும்ல. தமிழர் பாரம்பரியம் என்ன, மரபு என்ன, போர் தந்திரம் என்ன? மன்னர்கள் காலத்துல எப்படின்னா, ஒரு மன்னனுக்கு எல்லாமே தெரியும். அவன் வந்து 12 வயசுலயே வாள் சண்டை, கத்தி சண்டை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் எல்லாத்தையும் கத்துக்குவான். புரியுதா? கத்துக்கிட்டான்னா அவன் வந்து சுகவாசியாக மன்னனாக இருந்து என்னென்னாலும் அனுபவிக்கிறானோ அதை விட 3 மடங்கு கஷ்டத்தை அவன் அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு மன்னருக்கு போருக்கு போகணும். 2 வருஷம் 3 வருஷம் தான் நல்லா இருப்பான். போருக்கு போவான், கொல்லப்படுவான். ஏன்னா அவனுடைய ராணியை தூக்கிட்டு போயிடுவாங்க. இன்னொரு நாட்டு மன்னன் வந்து தூக்கிட்டு போயிடுவான். இவன் கண் முன்னாடியே தூக்கிட்டு போவான். அவன்கிட்ட தோத்துட்டானா சரியா, இவனை கொண்டு போய் பாதாள சிறையில அடைச்சிருவாங்க. இவன் உயிர் வந்து பாதாள சிறையிலேயே போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தும் ஒரு மன்னனா இருக்கிறவனுக்கு எல்லா இதுவும் தாண்டி வீரம்னு ஒண்ணு வேணும். அப்ப வந்து என்னன்னா அவன் தன்னையே பலியிட்டு கொள்வான் தோத்துட்டான்னா. இதெல்லாம் இருந்தவன் தான் மன்னனாவே இருக்க முடியும். நீங்க மன்னர்னா சொபஸ்டிகேட்டடா வாழ்றது மட்டும் மன்னர் கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் போருக்கு போகணும், சண்டை போடணும், கத்தி சண்டை போடணும், யானை மேல போய் சண்டை போடணும், குதிரை மேல சண்டை போடணும். ஜெயிச்சாதான் உங்களுக்கு உயிர், மன்னரா தொடர முடியும். தோத்துட்டீங்கன்னா நீங்க வந்து ஒண்ணும் இல்லாம ஆயிருவீங்க, அடிமை ஆயிருவீங்க, சிறை கைதி ஆயிருவீங்க. ஏன்னா எல்லாத்தையும் இழக்க வேண்டும். சொத்து, உங்களோட மண்டபங்கள், உங்களோட எல்லாத்தையும் இழக்க வேண்டியது. அப்படி இருந்தாதான் நீங்க மன்னரா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அது தெரியாமையா மன்னரா இருக்கான்? எல்லாத்தையும் சந்திக்க தயாராக இருப்பவன் மட்டும்தான் தலைவனாக இருக்க முடியும். ஓடி ஒளிபவர்களும் சிறைக்கு பயந்தவனும் கட்சியையும் காப்பாற்ற முடியாது, தொண்டர்களையும் காப்பாற்ற முடியாது. தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த கட்சியை அழித்து விடுவார்கள். புரியுதா உங்களுக்கு? அதிமுகவை அழித்து விடுவார்கள் தங்கள் சுயநலத்துக்காக. இப்போதைக்கு அதிமுகவுக்கு தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது திமுக ஜெயிக்குதோ ஜெயிக்கலையோ அடுத்த விஷயம். முதல்ல அதிமுகவினர் அதிமுகவை காப்பாற்றுவதற்கு ஒரு வீரமான தீரமான, ஏன்னா மத்திய அரசை எதிர்த்து பாஜகவை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தலைவன் வரணும். என்னை ஜெயில போறியா போடு பாத்துக்கலாம், நான் உன்னை பாத்துக்கலாம், நீயா நானும் பாத்து எத்தனை வருஷம் ஜெயில இருக்கு சொல்றேன் இருக்கேன் பாத்துக்கலாம் அப்படின்னீங்கன்னா தெரிச்சு ஓடுவாங்க. போய் போய் பின்னாடியே காலில் விழுந்துட்டு ஒரு ஆள் தங்க தேர் இருக்கிறீங்க. இன்னொரு கோஷ்டி என்னன்னா நாடக கோஷ்டி மாதிரி இருக்கு, நாடக கோஷ்டி மாதிரி போயிட்டாங்க. ஜாலரா போட்டு பேரே சொல்றது இல்லை இபிஎஸ் எல்லாம், மோடி பேரே. இவ்வளவு தூரம் இது பண்ணி ரெட்டையிலையை முடக்க பாக்குறாங்க, கட்சியை முடக்க பாக்குறாங்க. இவ்வளவு நாள் விட்டுட்டு இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் வீட்டுல ரைடு பண்றாங்க, இடி ரைடு. அதை கூட மத்திய அரசுன்னு சொல்ல தைரியம் இல்லாத ஒரு மனிதர் அவர் வந்து அதிமுக தலைவராக இருந்து அந்த கட்சியை நடத்திடுவாரா? அதிமுகவை இவர்கள் இன்னும் 2 வருடத்தில் அழித்து விடுவார்கள். ஏன்னா தொண்டர்கள் தான் பாவம். தீவிர தொண்டன், இரட்டை இலைக்காக எம்ஜிஆர் கண்ட சின்னோன்னு இருக்க தொண்டர்லாம் இருக்காங்கல்ல, இவர்கள்லாம் பாவப்பட்ட ஜீவர்களா மாறி போய்வார்கள். தலைவர்கள் இல்லாமல் அவர்கள் அப்படியே வந்து மனம் நொந்து அரசியலை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. இப்போதைக்கு அதிமுகவுக்கு தேவை வீரம் தீரமாக எதையும் சந்திக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை திமுக விடுங்க, திமுக எதிர்த்து நீங்க லோக்கல்ல பாலிடிக்ஸ் பண்ணா இன்னைக்கு திமுக ஜெயிச்சிருக்கு.
அவர்கள் நல்லது செய்து கொண்டிருந்தால் தொடர்ந்து அவர்கள் ஜெயிப்பார்கள், இல்லைன்னா நீங்க வரலாம். ஆனா அந்த நிலையே இல்லை. இப்ப பாரதிய ஜனதா கட்சியோட போட்டி போடக்கூடிய கேடுகெட்ட நிலைமைக்கு அதிமுக போயிடுச்சு. ஏன்னா தலைமை சரியில்லைன்றதுதான் அது காரணம். எனவே நீங்க வந்து முதல்ல அதிமுகவுக்கு ஒரு நல்ல தலைமை வேண்டும், நல்ல தலைமை வேண்டும். வீர தீரமாக போராடக்கூடிய, இவர்களை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைமை இருந்தா மட்டும்தான் ரெட்டலையும் அதிமுகவை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அம்மையார் ஜெயலலிதா இறந்து விட்டார், அதற்கப்புறம் அந்த அவருக்காக போட்ட ஓட்டுல ஒரு 4 வருஷம் தலைவன் வந்து நல்லா காஜி பார்த்துட்டாரு. இதோட அதிமுக டவுன்ஃபால் ஆகி ஒன்றும் இல்லாம போய் கடைசியில 7% ஓட்டுக்கு போகக்கூடிய இது வரைக்கும் வரலாறுல இல்லாத நிலைமைக்கு அதிமுக போயிடும். அதற்கப்புறம் அதிமுகவை மீட்டெடுப்பது கஷ்டம். இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அதிமுகவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தலைமை வேணும். இருந்தா மட்டும்தான் அதிமுகவை காப்பாற்ற முடியும். இதுதான் ஒரு தொண்டர்களுடைய நிலைப்பாடு.
சார், இதுல இன்னொரு விஷயம், அதிமுக சார்புல வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க. அதுல பெரும்பாலும் தெரிஞ்ச முகங்களே இல்ல, எல்லாமே புது முகங்களா இருக்கு. கொஞ்சமாவது தெரிஞ்ச முகங்களை போட்டாதான் திமுகவுக்கு டஃப் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஃபுல்லாவே தெரியாத முகங்களா இருக்கு. இதனுடைய காரணம், இதனுடைய பின்னணி என்ன?
அதாவது இந்த கட்சிக்காக எதையும் செய்யக்கூடிய, பணத்தை இழந்து எல்லாத்தையும் செய்து இந்த கட்சி இந்த இரட்டையில நம்ம நின்று ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ வீர தீரமா கடைசி வரைக்கும் போராடணும் என்று நினைக்கக்கூடிய தொண்டர்களுக்கோ தலைவர்களுக்கோ சீட்டு தரல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சொகுசாக வாழ்ந்த தலைவர் இருக்காங்களே, இப்ப அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் அவர்கள்லாம் இனி போய் செலவு பண்ணி நம்ம தோக்கதான் போறோம்னு அவர்கள் மனநிலைக்கே வந்துருச்சு. புரியுதா? தோல்வியிட்டு இப்ப இதுக்கு கீழே, அதாவது நோட்டா கீழே இருந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரன் 40 இடத்தை பிடிப்போன்றான். டெபாசிட் கூட பல இடத்துல வாங்க போறது இல்லை. ஆனா இந்த நாட்டுல ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக, ஏன்னா தொண்டர்கள், அதாவது இந்த தலைவர்களே நம்ம தோத்துக்குவோம் தோத்துக்குவோம், எனக்கு சீட்டு வேணாம் அப்படிங்கிற நிலையில நல்ல சொகுசாக வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான் இப்ப அதிமுக முன்னணி தலைவர்களா இருக்காங்க. யாரும் இறங்க தயாரா இல்லை. ஒரு பக்கம் பாஜகவோட மிரட்டல், அந்த மிரட்டலை எதிர்த்து நீங்க ஃபைட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அதிமுக இருக்கும். இல்லைன்னா அதிமுக இல்லாம போகும். அப்ப யார் நிக்கிறதுக்கு யார் வருவா? ஏதோ ஆசைப்படுறவங்களுக்கு சீட்டு கொடுக்கும். இப்படிதான் வந்து அதிமுக போயிட்டு இருக்கு. ஸோ வந்து வீரதீரமாக கட்சியை நடத்த, தொண்டர்களை வழி நடத்த பயங்கரமான தலைவர் இருந்தா மட்டும்தான் அதிமுக தப்பிச்சு இந்த மாநிலத்தில் எதிர்கட்சியானாலும் இருக்கும். இல்லைன்னா மூன்றாவது இடத்திற்கு இந்த எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறமே தள்ளப்படும். 2024ல ஒண்ணும் இல்லாம போயிடும். இதுதான் நடக்கும்.
சார், இது சிலர் சொல்றாங்க இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்கு, கூட்டணி முறிஞ்சிட்டாலும் அவங்களுக்குள்ள ஒரு மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, பாஜகவை வலிமைப்படுத்துறதுக்கு எடப்பாடி பழனிசாமி இப்படி எல்லாம் பண்ணிருக்கலாம் அப்படின்றாங்க.
நிச்சயமா அது உண்மைதான்.
இது
அது வந்து அதாவது உள்குத்து கூட்டணின்றதை தாண்டி பயமா உள்ள பிடிச்சு போட்டுருவாங்க. நம்ம அவங்களே அண்டி பிழைத்துக் கொள்ள வேண்டும். எதை கட்சி பொதுச் செயலாளராக இருந்துகிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டி போட்டு அடிச்சு அப்படியே கொண்டு போயிடலாம் எப்படின்னு எடப்பாடி நினைக்கிறாரு. கட்சி வந்து போயிடும், கட்சியும் போயிடும், ரெட்டலையும் போயிடும். எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்க. இப்படியே எடப்பாடி போனா அவர்கள் விட்டு விடுவார்கள்னு நினைக்க முடியாது. ஏன்னா அவர்களுக்கு மெயினே வந்து ரெண்டாவது இடத்துக்கு வரணும், எடப்பாடியை காலி பண்ணணுன்றது. சரியா? இது வந்து இந்த எம்பி தேர்தலுக்கு அப்புறம் அதான் நடக்க போகுது. அதிமுகல வீரதீரமிக்க தன்மானம் மிக்க என போராடக்கூடிய இதை செய்யக்கூடிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்பளிக்காமல் அவர்களை மேலே கொண்டு வராம, ஏன்னா சுத்தமாக இருப்பவர்கள் எதை பத்தியும் பரவாயில்ல, ஜெயிலில் போட்டாலும் பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன்ற மாதிரியான பாரதிய ஜனதா கட்சி தான் இப்போ அதிமுக முதல் எதிரியா இருக்கணும், திமுக கிடையாது. இப்ப இந்த தேர்தலே போட்டி யாருக்குன்னா பாஜக வெர்சஸ் ஏடிஎம்கே, யார் இரண்டாம் இடம் யார் மூன்றாம் இடம் அப்படின்றதுக்கு தான் இந்த தேர்தலே தவிர முதலிடத்துக்கான தேர்தலே கிடையாது. 40-40 அவங்க அடிச்சுட்டு போயிடுவாங்க, ஏதோ 1-2 தப்பிச்சு போகும், அது அதிமுக கிடைக்காது, அந்த நிலைமையில இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலே அதிமுக வெர்சஸ் பிஜேபி. ஸோ வந்து அதிமுக இதை காப்பாற்றிக் கொள்வதற்கான கேண்டிடேட்டை போட்டிருக்கானா இல்லை. ஏன்னா அதே மாதிரி இரண்டாம் இடம்னாலும் வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு புரிதலோட இந்த மோதலை தொடங்கி இருக்கிறாருன்னா அதுவும் இல்லை. எனவே தேர்தலுக்கு பின்பு அதிமுக மிக பலவீனமான ஒரு கட்சியாக மாறிவிடும். அதுக்குள்ள உள்ள தலைவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு லீடரை கொண்டு வந்தா மட்டும்தான் இது வந்து இது ஜாதி இந்த இதை அந்த கொங்கு பெல்ட்ல எனக்கு ஓட்டு விழுகிறதுக்காக இவர்களை வைத்து அரசியல் செய்வது, ஏன்னா தேவர் ஓட்டுன்றக்கா அந்த அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. சரியா? இப்ப பொதுவான அதிமுக தொண்டனுக்கான கட்சியா நடத்தினால் மட்டுமே. ஆமா, ஜெயலலிதா இருந்தாங்க. ஜெயலலிதா இருக்கும்போது கொங்கு பெல்ட் ஃபுல்லா அவங்க கண்ட்ரோல்ல தானே இருந்துச்சு. கொங்கு வேளாள கவுண்டரா இருக்கட்டும், இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அவங்க அங்கதான் இருந்தது. தேவர் கம்யூனிட்டி சவுத்லயே அவங்க தான் இருந்தாங்க. அதே மாதிரி பட்டியலினத்து மக்களும் பெருவாரியாக இருந்தாங்கல்ல, எல்லாத்தையும் எப்படி அவங்க பேலன்ஸ் பண்ண முடிஞ்சது? இன்னைக்கு ஜாதி கட்சி ரேஞ்சு கொண்டு போய் வச்சிருக்கீங்கல்ல, அதை அதிமுகவை ஜாதி கட்சி ரேஞ்சு கொண்டு போனீங்க, கொண்டு போய் வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் அடிமையாகவும் ஆயிட்டீங்க. இதுக்கப்புறம் நீங்க எப்படி கட்சியை நடத்துவீங்க? அப்ப இதெல்லாம் தாண்டி ஒரு தலைவர் அதிமுக எம்ஜிஆரோட ஒரு தீவிர ஃபாலோயராகவோ இல்ல வருங்கால தமிழகத்துக்கு ஏதாவது செய்யணும், அதெல்லாம் அடுத்து முதல்ல கட்சியை காப்பாத்தினாதான் அதிமுக நிற்கும்.
சார், ஒரு பக்கம் தேர்தல் கூட்டணி அப்படின்னு போயிட்டு இருக்கப்போ இன்னொரு பக்கம் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுக்கு இடி ரைடு போயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
விஜயபாஸ்கர் வீட்டுக்கு இடி ரைடு போனதே எடப்பாடிக்கு செக் வைக்கிறது. இப்ப நூலை போட்டுருவாங்க, எலெக்ஷன்ல ஜெயிச்சா எடப்பாடி தூக்கி உள்ள வைக்கிறது வச்சு அதிமுக அழிச்சிட்டு அந்த தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, மூத்த தலைவர்கள்ன்ற பேர்ல ஒரு 7-8 பேர் இருக்காங்கல்ல, இவர்கள் மீதெல்லாம் இடி வழக்கு பாயணும்னு ஆட்டோமேட்டிக்கா அவங்க பாஜக ஒன்றும் பாஜக சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அதிமுக டம்மி பீஸா வச்சுட்டு எங்களோட கூட்டணி இருக்கணும், எங்க தலைமையில தான் கூட்டணி, எங்க கூடயே நீங்க இருக்கணும், இல்ல ஜெயிலுக்கு போயிருவீங்கன்ட்டு அப்படியே கொண்டு போயிருவாங்க.
அதுக்கு தான திட்டம் தான் இது. எடப்பாடிக்கு செக் வைக்கிறதுக்கு தான் விஜயபாஸ்கர் இவ்வளவு நாள் என் கண்ணுக்கு தெரியலையாமா, இடி வழக்கு போடலையாமா, எதுக்கு எலெக்ஷனுக்கு முதல் நாள், டாமினேஷனுக்கு முதல் நாள் வேட்பாளர் அறிவிச்ச உடனே தான் தெரியுதாமா இவர் வந்து ஊழல்வாதின்னு இடி ரைடு பண்றதுக்கு. அப்ப இது எல்லாமே அவரை பிடிச்சோம்னா அந்த துண்டு சீட்டுல எடப்பாடி பேர், அந்த இடைத்தேர்தல் நடந்த போது எடப்பாடி தான் காசு கொடுத்தாரு அப்படின்னு எடப்பாடி பேரே இவர் எழுதி வச்சு, புரியுதா? அதனால இதை பிடிச்சி அந்த துண்டு சீட்டை பிடிச்சி எடப்பாடி வீட்டுக்கு இடி ரைடு போவோம். அதுக்கு பயந்தான் எடப்பாடி அந்த விவகாரத்துல பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது மத்திய அரசையோ பாஜகவையோ மோடியோ ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இது சட்ட ரீதியாக சந்திப்போம், அது எல்லாருக்கும் தெரியாது. சட்ட ரீதியாக சந்திக்காம கொண்டு போய் விஜயபாஸ்கரை இவரே கொண்டு ஜெயில வச்சுக்கங்க, நீங்க தான் தேடினீங்க, எதுக்குங்க வழக்கு பிடிச்சி அடைச்சு போடுங்க, நான் விட முடியும். எல்லாரும் சட்ட ரீதியாக தான் போறாங்க. கீழே வழக்கு போடுவா, மேலே போடுவா, அது எல்லாரும் யாருக்கும் தெரியாத சொல்றாரு. அப்படியே பவுடர் அடிக்கிறார், பன்னிக்கு பவுடர் அடிச்ச மாதிரி. இப்படி அடிச்சாலும் அது கரும்பு ஒரு கருப்பா இருக்கு, ஒரு பன்னிக்கு பவுடர் அடிக்கிறீங்க, அது கருப்பா தான் பவுடர் அடிச்சா சகப்பா மாதிரி அந்த மாதிரி பவுடர் அடிக்கிறார் எடப்பாடியார். என்னன்னா இது வந்து வழக்கை நாங்கள் வந்து சட்ட ரீதியாக சொல்லுவோம், யாருக்கும் தெரியாத தத்துவம் அவர் சொல்லிட்டார். போய் எவன் கேஸ் போடுறான், எவன் திட்டம் போடுறான்றத அவனை விமர்சனம் பண்ணி அடிச்சு நொறுக்கிட்டு கட்சியை நடத்துறது இது இல்லை. அது இப்படி சொன்னார்னா இப்ப வந்து இவர் பயப்படுறாருன்னு அவங்க நல்லா இங்க வந்து பயப்பட பயப்பட உங்களை ஏறி அடிச்சு காலி. என்ன பயம், ஜெயில போய் இருந்தா என்ன? முதலமைச்சரா இருந்தீங்கல்ல, மன்னர் காலத்துல மன்னர் வந்து போருக்கும் போய் தான் ஆகணும், கத்தியை தூக்கி ஆகணும், அவன் போய் காலத்துல நின்று ஆகணும், புரியுதா? அதே நேரத்துல மித்த நாள்ல அந்த புறத்துல இருப்பான், எங்க வேணாலும் இருப்பான், பால் பன்னீர்ல குளிச்சுட்டு இருப்பான். இந்த ரெண்டையும் இருக்கவன் தான் ஒருத்தன் மன்னனா இருக்கும், சரியா? அந்த மாதிரி நீங்க பதவி சுகத்தை மட்டும் அனுபவிச்சுட்டு அப்படியே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை போட்டு இனோவால சேலத்துக்கு போறது வர்றது, ஃபிளைட்ல எதுக்கு போறது வர்றது, அப்படியே பூசின திருநீர் அணியாம அப்படியே போக வேண்டியது, சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, மேம்போக்கான அரசியல் நடத்த வேண்டியது. இது அரசியல் நடத்த முடியல, அப்படியே மேம்போக்கா தூக்கி உள்ள வச்சிருவாங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்க. அப்படியே அதே வேட்டி சட்டையோட ஆனா ஏதோ திருநீர் அழிஞ்சிருக்குன்னா நல்லா பூசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள இப்படி போனா அப்படித்தான்.
சார், கடைசியா ஒரு கேள்வி. இப்போ சசிகலா அவர்கள் திடீர்னு அமைதியா இருக்காங்க. திடீர்னு 2024 இல்ல 2026 சட்டமன்ற தேர்தல்ல எல்லாரையும் ஒருங்கிணைச்சிருவேன் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்க
சசிகலா அவர்கள் வந்து சசிகலா வந்து சூழ்நிலை கைதியாக இந்த சினிமாவெல்லாம் அடைச்சி போட்டிருப்பாங்க, இல்லை குடோன்ல கொட்டி கட்டி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரிதான் சசிகலாவை இவர்கள் கட்டி போட்டிருக்காங்க. பிஜேபி கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னா என்னன்னா, அரசியலுக்கு வந்தால் வழக்கு, திருப்பி ஜெயில், வீட்டுல இருக்கணுமா இல்ல அரசியலுக்கு வரணுமா, இதுதான் அவருக்கான இது. அதனால அவரும் வந்து சூழ்நிலை கைதியாக அந்த வீட்டில் அடைபட்டு கிடக்கு. என்ன ஜெயில இருக்க மேல வீட்டுல இருக்காங்க. ஏதாவது கட்சி ஈச்சி அரசியல் இறங்கி பிஜேபிக்கு எதிராகவோ இல்லை கட்சியை கட்டமைக்க போறேன் சேர்க்க போறேன்னா தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இது இந்த இதோட தான் அவரை வெளியே விட்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவரும் இருக்காரு. ஏன்னா அவர் ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு அவர் போயிருக்காரு. ஒண்ணு பாஜக மத்தியில தோத்துருச்சு அப்படின்னா அடுத்த செகண்ட் சசிகலா கையில கட்சி.
மேல பாஜக ஆட்சி போயிருச்சுன்னா ரைட்டா, 2 நாள்ல அதிமுக சசிகலா அவர்கள் கைக்கு வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு டக்கு டக்கு டக்குன்னு வேற பவர்ஃபுல்லா போகும். சரியா? இப்படிதான் சூழல் இருக்கு. ஏன்னா இப்ப பிஜேபி தொடர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துச்சுன்னா அதிமுக அழிஞ்சு. இதுதான் இப்போதைய நிலையா இருக்கு. ஆனா இந்த வழக்குகள் ஊழல் இதுல எல்லாம் சிக்காத ஒருத்தர் வந்து பொதுச் செயலாளராக வீர தீரன் பாஜக எதிர்த்து போராடக்கூடிய ஒருத்தர் பொதுச் செயலாளராக இருந்தா சரியா இந்த கட்சி நிற்கும். இல்லைன்னா அந்த கட்சி இந்த எலெக்ஷன் 2026 எலெக்ஷனோட முன்னால ஒரு கட்சி இருந்துச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்கு. ஏன்னா இப்படி பல கட்சிகள் அழிந்து போயிருக்கு இந்திய அளவுல. ஜனதா தள்னு ஒரு கட்சி இருந்துச்சு, ஜனதான்னு ஒரு கட்சி இருந்துச்சு, அதெல்லாம் இருக்காப்ப இருந்துச்சு, ஆட்சியிலே இருந்தது. அந்த மாதிரிதான் ஒரு நிலைக்கு அதிமுகவை எடப்பாடி கொண்டு போய் வச்சுட்டு சொந்த ஊர்ல செட்டில் ஆயிடுச்சு.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.